சங்கீதம் இருபத்தி ஒன்பதாம் சங்கீதம் ரெண்டாவது வசனம் வாசிக்க கேட்போம்.
கர்த்தருடைய நாமத்திற்குரிய மகிமையை அவருக்கு செலுத்துங்கள். பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள்.
எப்படி தொழுது கொள்ளணுமா? எப்படி அவர் ஆராதிக்கணுமா? பரிசுத்த அலங்காரத்துடனே. ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போகும்போது, ஆராதிக்க போகும்போது ஒரு அலங்காரம் பண்ணுறோம்ல, இல்லை உண்மை ப்ராக்டிக்கலாக உண்மைதானே? ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்குன்னு ஒரு ட்ரெஸ் எடுத்து வச்சுருப்போம். சில சில போனால் பட்டு சேலையோடு போவாங்க. பட்டு சேலை உடுத்தி அப்படியே கம்பீரமாக ஆராதனைக்கு போகிறோம், சர்ச்சுக்கு போகிறோம். ரெண்டு மணி நேரம் ஆராதனைக்கு, அதுக்கு ஒரு தனி அலங்காரம். பெந்தெகோஸ்தே சபைகள்னால் அவங்களுக்குன்னு சில உடை இருக்கிறது, சில வெள்ளை சேலை கட்டி தான் ஆராதனை போகணுன்னு போவார். நான் அந்த குறை சொல்லுவதற்காக சொல்லலை, ப்ராக்டிக்கலாக என்ன நடக்கிறது என்பதை உங்களுக்கு விளங்க பண்ணுகிறேன். அப்போ ஆராதனைக்குன்னு ஒரு அலங்காரம் இருக்குது. புது ட்ரெஸ் எடுத்தால் நிறைய பேர் முதல்ல எங்கே போடணும்னு நினைப்பாங்க, சர்ச்சுக்கு தான் முதல்ல போட்டு போகணும். சின்ன பிள்ளை கூட சொல்லி கொடுத்து, அம்மா எனக்கு புது ட்ரெஸ் எடுத்தல சர்ச்சுக்கு போகிறதில்ல போட்டு விடுமான்னு சொல்லும். அப்போ சர்ச்சில் கர்த்தரை ஆராதிக்க போகும்போது நம்முடைய ஒரு அலங்காரம் இருக்கிறது, ட்ரெஸ்ஸு, அதுக்குன்னே ஒரு உடை இருக்கிறது, அலங்காரம் பண்ணி போகிறோம். அது தப்பு கிடையாது, நான் தப்பாக சொல்லலை, நடக்கிறத சொல்கிறேன் ப்ராக்டிக்கலாக, அது உண்மை. நீங்கள் வெளிநாடெலாம் போனீங்கன்னா, சில சர்ச்சுக்கு போனீங்கன்னா நல்ல வெயில் அடித்து காஞ்சிக்கிட்டு இருந்தால் கூட நல்ல கோட்டு போட்டு டை கட்டி அப்படி டிப் டாப்பாக வந்து நிற்பாங்க. நமக்கு அஞ்சு நிமிஷம் கூட போட முடியாது அந்த புழுக்கத்தில். ஆனால் அவங்க சர்ச்சுக்கு அது ஒரு யூனிஃபார்ம் மாதிரி, அவங்க வந்து இன்றைக்கி சர்ச்சுக்கு போகிறோம், தப்பு கிடையாது, ஆண்டவருக்கு முன்னால் போகிறோம், ஒரு சந்தோஷமாக நல்ல உடை உடுத்தி போய் கர்த்தர் ஆராதிக்க போகிறோம். ஆண்டவர் சந்தோஷப்படுவார், என் பிள்ளைங்க நல்ல உடை உடுத்தி அழகாக வந்து என்னை ஆராதிக்கட்டும். ஆண்டவர் வந்து அங்கே கந்த துணியில் தானே நான் பொதிஞ்சாங்க, நீ எதுக்கு பட்டு சேலை உடுத்திட்டு வர்ற அப்படின்னு கேட்க மாட்டார். நீ பட்டு சேலை உடுக்கிறதுக்கு தான் நான் கந்தை துணி அணிஞ்சேன், நல்லா உடுத்திக்க. அதெல்லாம் ஆண்டவர் சந்தோஷமாக இரு, நல்லா உடுத்து அழகாக உடுத்து பிள்ளைகளுக்கு நல்ல ட்ரெஸ் வாங்கி கூட. அப்போ சர்ச்சுக்கு போகிறதுக்கு ஒரு அலங்காரம் இருக்கிறது, இது நம்முடைய அலங்காரம். ஆனால் ஆண்டவர் என்ன அலங்காரம் எதிர்பார்க்கிறாரு? நீ என்ன வேணாலும் அலங்காரம் பண்ணிக்க, பரிசுத்தம் மட்டும் இல்லைன்னா நீ பட்டு சேலை உடுத்தி பிரயோஜனம் கிடையாது. பரிசுத்தம் உனக்குள்ள இல்லைன்னா நீ வெள்ளை சேலை கட்டி பிரயோஜனம் கிடையாது. பரிசுத்தம் உனக்குள்ள இல்லைன்னா சர்ச்சுக்கு நீ புது ட்ரெஸ் போட்டு வந்து பிரயோஜனம் கிடையாது. நான் அதை பார்க்கறதில்லை, அது நீ சந்தோஷப்பட, நீ அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு மகிழ்ச்சி ஆலயத்தில் வந்து நிற்கிற. ஆனால் நான் சந்தோஷப்படுவது உன்னுடைய பரிசுத்த அலங்காரத்தை பார்த்து. அப்ப அதுதான் தேவனை சந்தோஷப்படுத்துகிற ஒரு அலங்காரம்.
அதனால் சர்ச்சுக்கு போகும்போது ஒரு நடையை காத்துக்கொள் வசனம் சொல்லுது. கிராமங்களில் நம்ம கலாச்சாரத்தில் ரொம்ப வித்தியாசம். வாலிப பிள்ளைகள் கூட, காலேஜுக்கு போகிற பிள்ளைங்கள், சேரியே உடுக்காத பிள்ளைகள் கூட சண்டே போகும்போது பேரண்ட்ஸ் சேரீ கட்டிடுவாங்க. சேரீ கட்டி நல்லா போத்திக்கிட்டு அழகாவா கூப்பிட்டு போகிறாங்களா இல்லையா? சில பெற்றோர் விட்டுருவாங்க, காட்டு கழுத மாதிரி அலையிட்டோம் நமக்கு என்ன சொல்லி கேட்காம போகுதுன்னு. அது தப்பு. பேரண்ட்ஸ் சில பேரண்ட்ஸ் வந்து சொல்லி கொடுத்து சர்ச்சுக்கு போகிறோம், அதுக்கேற்ற உடை உடுத்தணும், நீ வேலைக்கு போகிற மாதிரிலாம் உடுத்தக்கூடாது, வெளியில் போகிற மாதிரிலாம் உடுத்தக்கூடாதுன்னு மாடர்ன் ட்ரெஸ் போட்ட பிள்ளைகளை கூட சர்ச்சுக்கு போகும்போது அழகாக நம்முடைய கலாச்சாரத்தின்படி ட்ரெஸ் போட வச்சு கூட்டிகிட்டு வர்றவங்க அமெரிக்காவில் கூட இருக்காங்க. அமெரிக்காவில் கூட நான் பார்த்தேன். அங்கே போய் இந்த தமிழ் கலாச்சாரத்தை மாறாமல் அழகாக சேலை உடுத்த வச்சு நீட்டான ட்ரெஸ்ஸோட பிள்ளைகளை, வாலி பிள்ளைகளை கூட்டிகிட்டு வர பெற்றோரும் இருக்கிறாங்க. அறகுற ட்ரெஸ்ஸோட அலையட்டனி விடுற பெற்றோரும் இருக்கிறாங்க. எல்லாருக்கும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். வெளிநாட்டில் ஒன்றில் ஒரு சர்ச்சுக்கு போயிருக்கேன் ஆராதனைக்கு. நான் ஆராதனைக்கு போனால் முன் வரிசையில் அந்த பாஸ்டர் இருக்கார், ஆட்கள்லாம் உட்காந்துருக்காங்க. ஒரு வாலி பிள்ளை, ஒரு இளம் வாலி பிள்ளை உட்காந்துருக்காரு. அந்த ட்ரெஸ்ஸை பார்த்தா அவ்வளவு ஆக்வேர்டாக இருக்குது. நான் என்னென்ன பிரசங்கம் பண்ணுறேன், அது போட்டிருக்க ட்ரெஸ்ஸு இடரல் உண்டாக்குது. நான் அதுக்கே ஒரு ஜெபம் பண்ண வேண்டியது இருக்குது. ஒரு ஊழியக்காரன் அபிஷேகம் பெற்றவர், நான் பிரசங்கம் பண்ணுறேன், முன்னால் உட்காந்துருக்க பிள்ளைக்காக அந்த அசிங்கமான அந்த ஒரு ட்ரெஸ்ஸுனால அதுக்கே நான் ஒரு ஜெபம் பண்ண வேண்டியது இருக்குது. என்னை பரிசுத்தமாக காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரேன்னு. அப்போது எந்த அளவுக்கு அது ட்ரெஸ் போட்டு உட்காந்துருக்கு பாருங்க சர்ச்சில் முன் வரிசையில். நான் நினச்சேன், எனக்கு சர்ச்சை முடிஞ்சோன்னே பாஸ்டர் கூப்பிட்டு, அந்த பாஸ்டர் எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டாக பழகிட்டார். அவர்கிட்ட சொல்லணும், உங்கள் ட்ரெஸ்ஸில் சர்ச் நான் சொல்ல முடியாது, அவங்க பாஸ்டர் தான் சொல்லணும், ட்ரெஸ்ஸு கோடை பற்றி சொல்லுங்கள். தயவுசெய்து சர்ச்சுக்கு வரும்போது ஒரு ஊழியக்காரனை இடரல் பண்ணுற மாதிரி இருந்தால் வாலிபர்கள் எத்தனை பேர் இடருவாங்க? நான் என்ன வேணாலும் ட்ரெஸ் போடுவேன், எனக்கு உரிமை இருக்குது, நான் ஆண்டவர் ட்ரெஸ்ஸாக பார்க்குறாரு, இந்த வாக்குவாதெல்லாம் வேண்டாம். நான் அதை சொல்லணும்னு நினச்சி ஆராதனை முடிஞ்சிரு, பாஸ்டர்கிட்ட பேசணும்னு போனால் பாஸ்டர் அந்த பிள்ளையை கூட்டு வந்து எனக்கு அறிமுகப்படுத்துகிறாரு. என்ன அறிமுகப்படுத்துறாரு தெரியுமா? பிரதர், இதான் என் மகள்னு அறிமுகப்படுத்துறாரு. நான் தலையிலே கை வச்சுக்கிட்டு என்னத்தை சொல்றாரு, என்னத்தை சொல்றது பாருங்க. ஆராதனையில முன் வரிசையில அசிங்கமான ஒரு ட்ரெஸ், அறகுறை ட்ரெஸ் போட்டுட்டு ஒரு வாலிப்பிள்ளை உட்கார்ந்துருக்குது. ஒரு ஊழியக்காரனையே ஷேக் பண்ணுது, இடர்ல உண்டாக்குதுன்னா அந்த சர்ச்சுக்கு வரக்கூடிய வாலிபருடைய நிலைமை என்ன? நீ என்ன வேணாலும் ட்ரெஸ் போடு, ஆனா இடரல் உண்டாக்குனா உன் கழுத்துல கல்லு கட்டி கடலின் ஆழத்தில் அழுத்தணும்னு இயேசு சொல்லி இருக்கிறார்.
நீ உடை உடுத்தும் போது எனக்காக உடுத்துறேன், மற்றவங்க இடம் எனக்கு கவலை இல்லைன்னு சொல்ல முடியாத தேவ பிள்ளைகள். உலக மனுஷன் என்ன சொல்லலாம். இடரல் உண்டாக்குற ட்ரெஸ் போடாத, தகுதியான வஸ்திரம். வசனம் சொல்லு, தகுதியான வஸ்திரம். தகுதியான வஸ்திரத்தோடு தான் மேடையில் ஏறணும். தகுதியான வஸ்திரத்தோடு தான் ஆராதனைக்கு வரணும். என் வேலைக்கு போனா கூட கர்த்தருடைய பிள்ளைன்னா தகுதியான வஸ்திரம் உடுத்தணும். உன்னுடைய அலங்காரம் தேவனுக்கு பிரியமா இருக்கணும். உன்னை பிரியப்படுத்துறக்கோ மனுஷரை பிரியப்படுத்துறக்க கூடாது. நீ போட்டு போடுகிற ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு, அறகுறையான ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு சர்ச்சில் உள்ளவங்க நாலு பேர் திரும்பி பார்த்தா வயசானவங்க சொல்லுவாங்க, முகம் சுளிப்பாங்க, ஐயோ ஏன் இந்த பிள்ளை இப்படி ட்ரெஸ் போட்டு வந்திருக்கு. வாலிபன் உன்னை பார்த்தால் தவறான எண்ணத்தோடு பார்ப்பான். அதை இடறல் உண்டாக்கி கொண்டிருக்கிறாய். நீ யாரா இருந்தாலும் சரி, அபிஷேகமற்ற அந்நிய பாஷை பேசினாலும் சரி, கர்த்தருக்கேற்ற பரிசுத்த அலங்காரத்தோடு நீ ஆராதனைக்கு வர வேண்டும். நீ எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, உடையில ஒரு அலங்காரம் இருக்கணும், அதுல ஒரு பரிசுத்தம் இருக்கணும். முக்கியமாய் பெண்கள், வாலிப பெண்கள். தெரியுமா, அநேக வருஷத்துக்கு முன்னால ஒரு சிஎஸ் சர்ச்சில் அவர் வந்து எனக்கு தகப்ப மாதிரி அந்த ஐயா எனக்கு நிறைய போதிச்சு என்னை உருவாக்க. நான் கூடயே பை தூக்கிட்டு போவேன், ஜெபம் பண்ணுவேன், எனக்கு ஜெபிக்க சொல்லுவாங்க, போவேன். அவங்க வந்து சபையில் உள்ள ஒவ்வொரு போராட்டத்தை சொல்லி ஜெபிக்க சொல்லுவாங்க. ஊழியக்காரனுக்கு வரக்கூடிய சோதனையெல்லாம் சொல்லி ஜெபிக்க சொல்லுவாங்க. அவங்க வந்து சொன்னாங்க, ஒரு நாள் யார்கிட்டயும் சொல்லுவேன், தம்பி நான் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பேன், அதனால அவங்களுக்கு தெரியும். அவங்க சொன்ன, தம்பி இந்த கம்யூனிட்டி சர்வீஸுக்கு பொம்பளைங்க வர்றாங்களே, எத்தனை பேர் ஒழுங்காக ட்ரெஸ் போட்டு வர்றாங்க, அவங்க வந்து முழங்கால் போட்டு நிற்கிறாங்க, நான் வந்து அங்கே அப்பம் கொடுக்கணும். சிலருடைய உடைகள் என்னை இடற பண்ணுகிறது. நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க, அது எல்லாத்தையும் என்கிட்ட சொன்னாங்க, நீ ஜெபம் பண்ணு தம்பி, நம்ம ஆட்கள்லாம் சரியாகணும். அவர் சொல்கிறாங்க, நான் கம்யூனியன் கொடுத்துட்டு ரூமில் போய் அழுது ஜெபம் பண்ணுவேன், ஆண்டவரே என் கண்ணில் ஒரு இச்சை வந்து விடக்கூடாதுன்னு நான் ஜெபம் பண்ணுவேன். ஒரு ஊழியக்காரனை இடற பண்ணுகிற மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு வருகிற பெண்கள் நாளைக்கு தேவனுக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். பரிசுத்த அலங்காரம் இருக்கணும் சபைக்கு போனா. இன்னொருவரை இடற பண்ணுகிற உடைகள் போடக்கூடாது. என்ன அலங்காரம் பண்றீங்க? ஆண்டவருடைய வசனம் சொல்லுது பரிசுத்த அலங்காரம். அல்லேலூயா.